வணக்கம் நண்பர்களே, welcome to ABC little learners. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, குழந்தைங்களாம்
குழந்தைகளுக்கான முதல் 100 வார்த்தைகள் தான் பார்க்க போறோம். பார்க்கலாமா?
அம்மா, அப்பா, அக்கா, அண்ணா, பாப்பா. யாருக்கெல்லாம் பாப்பா பிடிக்குமோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தலை, கை, கால், கண். கண்ணால் தான் நம்மளால பார்க்க முடியும். மூக்கு, மூக்கால் தான் நம்மளால ஸ்மெல் பண்ண முடியும். காது, அதால் தான் கேட்க முடியும். வாய், அதால் தான் பேச முடியும், சாப்பிட முடியும். பல், அதால் தான் கடிக்க முடியும். செடி, அதில் பூலாம் வளரும். பூ கலர்ஃபுல்லாக இருக்குல்ல. இலை, இலைக்கு அப்புறம் தான் பூ வளரும். மரம், மரத்தில் ஆப்பிள் ட்ரீ கூட இருக்குல்ல. மலை, சபரிமலை கூட மலை. இது வந்து ரெயின், குடை. இந்த மலை அப்போ யூஸ் பண்ணுவோம். பந்து எத்தி உடைப்போம். நாய் விளையாடும். பூனை நம்ம கூட விளையாடும். இதுவும் முயல், யானை ஒரு வழி பண்ணுறோம் நம்மளை. சிங்கம் கடிச்சே தின்னுரும். புலி, மான் கொம்பால முத்திரும், அதை தான் பண்ணோன்னா. நரி, இதுவும் உல்ஃப் மாதிரி தான் கட்டும். அணில், எலி, வாத்து, கோழி. Subscribe for more videos. Please like and share. Thank you.